Hi hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோட இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பதிவு அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. மார்கழி வந்து நான் இப்போ கோலம் போட ஆரம்பிச்சதுலேருந்து என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்தது பொங்கலுக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்குது, அடுத்தது என்ன செய்யணும் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். எப்பவும் போல தான் வெளியில் நிலைவாசல்லேருந்து நம்ம வந்து சுத்தம் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறப்பவே வந்து காவி வாங்கி அடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் நான் வந்து ஆசைப்பட்டு இருந்தேன். அந்த ஆசை வந்து என் பொண்ணு மூலமாக நிறைவேறிடுச்சு. நான் ரொம்ப வந்து வாரம் வாரம் அப்படி இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு தடவை வந்து காவி போட்டு மொழுகிட்டு அது காஞ்ச பிறகு கோலம் போடுறத வந்து அவங்க பார்த்துட்டு, ஏம்மா ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, எலும்பு தேஞ்சிருச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, ரெஸ்ட் எடுக்காமல் இதை கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, முடிஞ்ச வரைக்கும் வேலையெல்லாம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு அது வந்து செஞ்சுட்டு சும்மா இருக்க பிடிக்காம எந்த வலியாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நானும் பொறுத்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். சும்மா இருக்கிறதுன்றது வந்து என்னால் முடியவே முடியாது. ஏதாச்சும் க்ளீன் பண்ணுற வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி செய்கிறப்பவே வந்து எப்படி பார்த்தாலும் எந்த இடமாவது நம்மளுக்கு வந்து ரொம்ப தூசி ஆகிடுது, க்ளீன் பண்ணுற வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கெல்லாம் முடிவே கிடையாது. நம்ம உக்காந்துட்டா வீடு நல்லா இருக்காது. வீட்டில் இருக்க யாருமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. பே திட்டுவாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் நிறைய பர்சனலாக வேலையெல்லாம் இருக்கும். குழந்தைங்கள பார்க்கணும், அவங்க வேலையை பார்க்கணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களையும் வந்து ஹெல்ப் பண்ணல நம்ம எதுவும் கேட்க முடியாது. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுவோம், நம்ம தானே அந்த வேலையை எப்போ செஞ்சாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், கோலம் போட்டு தான் ப்ரெஷ்ஷு வந்து வீணாக போயிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷு வந்து யாருமே வாங்கி தரல. சரி பரவாயில்ல, நம்ம ஸ்டிக்கரே ஒட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போட்டிருந்த பெயிண்ட் கோலத்தை வந்து ஒரு கத்தி வச்சு தான் நல்லா க்ளீன் பண்ணி சுரண்டி எடுத்துட்டேன். வந்துருச்சு. அப்பையும் வந்து ஃபுல்லாக போகலை அப்படின்னு தின்னர் இருந்துச்சு, அதை ஊற்றி நல்லா காட்டனில் தொடச்சி எடுத்துட்டேன். பளிச்சுன்னு போயிடுச்சு, எதுவும் போகாது அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தேன். க்ளீனாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச துணியில் வந்து நல்லா தொடச்சிட்டு அந்த இடத்த வந்து சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு இந்த ஸ்டிக்கரை வந்து நான் ஒட்டி விட்டுட்டேன். இந்த ஸ்டிக்கர்னால என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசலை வந்து கழுவி விடுறப்ப கண்டிப்பாக அந்த ஸ்டிக்கர் வந்து உரிச்சிக்கிட்டு வந்துடும். அது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. இது ரொம்ப நாள்லாம் இருக்காது, கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். சரி பொங்கல் வரைக்கும் இதே இருக்கட்டும் அப்படின்னு இப்போதைக்கு இந்த வேலையை வந்து நான் செஞ்சுட்டேன். இது வந்து நிலைவாசலில் இருக்க அந்த பழைய மாலையை தான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து ஒரு காட்டன் துணி வச்சு அங்கே ஒட்டடையெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். ஷாப்பிங் போகக்குள்ளே வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், கண்டிப்பாக வேறு இதை விட கொஞ்சம் பார்வையாக இருக்கிற மாதிரி மாலை வாங்கணும் அப்படின்ட்டு அந்த மாலையை தான் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன்.
நிலைவாசல் வந்து செயற்கையாக இருக்கிற பூக்களை வந்து போடக்கூடாது தான், இருந்தாலும் நான் அழகுக்காக தான் இதை மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த வேலையெல்லாம் கூட நான் வந்து நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வந்து செஞ்சேன். எப்போவுமே நான் சொல்கிறது தான், இந்த டைமில் தான் வந்து எனக்கு மனசுக்கு அமைதியாக எனக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் வேலை செய்ய பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே வந்து வீடு அழகாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. ஆனால் அழகாக வச்சுருந்தா ரசிப்பாங்க, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரு வார்த்தையில். அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு அவங்க உணரவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த ஏஜுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஸ்டூலில் ஏறி இந்த மாலையெல்லாம் போடுற அளவுக்குலாம் வந்து உடம்புல தெம்பு கிடையாது. மனசில் தைரியத்தோடு தான் நான் இதெல்லாம் வந்து இன்னமும் விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே நினைப்பாங்க, ஆ பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்கா, உனக்கு என்ன உடம்புல தெம்பு இல்லை, செய்யலாம் அதான் செய்கிறா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்தந்த ஏஜுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யும். எனக்கு வந்து எலும்பு வந்து தேஞ்சதுனால எலும்பு வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடுச்சு. அதுதான் எனக்கு பிரச்சனையே. என்னால் நினச்சபடி ரொம்ப நேரம்லாம் எந்த வேலையுமே செய்ய முடியாது, ரெஸ்ட் எடுத்து தான் செய்ய முடியுது. இப்போல்லாம் மனசு ஆசைப்படுது இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு. பழையபடிலாம் என்னால் எதுவுமே செய்ய முடியல. முடிஞ்ச வரைக்கும் ஏதோ செய்கிறேன். ஃபஸ்ட்லாம் என்னோடய பசங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வியாழக்கிழமை வந்துருச்சுனாலே அன்னைக்கு வந்து எல்லா வேலையுமே சாயங்காலத்துலேருந்து செய்ய ஆரம்பிப்பேன். வீடு வந்து கழுவுறது, கோலம் போடுறது, அப்புறம் பூஜை விளக்கு தட்டு சாமான்களை விளக்குறது, மாவு அரைச்சி போடுறது அப்படின்னு நிறைய வேலையெல்லாம் இருக்கும். இடையில வந்து ப பசங்களுக்கும் வந்து நைட்டு சாப்பாடு கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு அப்போல்லாம் வந்து நானே தான் சொல்லிக் கொடுப்பேன் ஹோம் ஒர்க்லாம் ரெண்டு பிள்ளைங்களுக்குமே. அந்த வேலையை நானே தான் பா பார்ப்பேன். நிறைய வேலை செய்வேன். ஆனால் வந்து எனக்கு டயர்டாகவே தெரியாது என் உடம்புக்கு. அப்போ அவ்வளோ வேலை செஞ்ச உடம்பு தான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுது. ஆனால் வந்து இப்போ தனியாக இருக்கிறதுனால எதையாச்சும் யோசிச்சுட்டு ஒரே இடத்துல இருக்கிறதோட நம்ம நம்ம எப்பயும் போல் நம்ம வேலை செஞ்சால் கூட மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குமே அப்படின்னு தான் நானே இழுத்து போட்டுக்கிட்டு தான் இதெல்லாம் செய்கிறேன். இப்போ இருக்கிற எல்லா அம்மாக்களுக்குமே வந்து பிள்ளைங்கள்லாம் வந்து கெஸ்ட்டாக தான் இருக்காங்க. ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் அம்மாவும் அப்பாவும் இப்போ தனியாக இருக்கிற சூழ்நிலையில் தான் இருக்காங்க. எப்போ பிள்ளைங்க வருவாங்க அப்படின்னு வாசலையே பார்த்துட்ருக்க நிலமையில தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் நானும் ஒருத்தியாக தான் இப்போதைக்கு இருக்கேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வாசலில் இருக்கிற தரையில் வச்சுருந்த துளசி மாடம், குதிரை சிலைகள், அப்புறம் விளக்கு எல்லாத்தையுமே அந்த குட்டி மதில் மேலே எடுத்து வச்சுட்டு சுத்தமாக அந்த இடத்த பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி விட்டுட்டேன். அந்த தரை வந்து ஈவனாகவே இல்லை, அங்கங்கே தண்ணி வந்து தேங்கி நின்றுது. அதை வந்து கால் மிதிக்கிற மேட்டு வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஆனால் இது வந்து தண்ணியில் தான் இந்த டெரகோட்டா பெயிண்ட் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அடிக்க போகிறோம். அந்த இந்த அளவுக்கு ஈரம் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு வந்து நான் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். கலர் வந்து எனக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருந்தது. இனிமேட்டு வந்து பாதி கஷ்டம் எனக்கு இருக்காது.
ஈஸியாக வந்து மாப் போட்டு தொடச்சிட்டு கோலம் போட்டு விட்டுருவேன். கோலமும் நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியும். அவங்க சொன்ன அளவில் தான் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு தான் தெரியும் கழுவி தள்ளினா அந்த கலர் போகுதா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக நம்ம அதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போதைக்கு இந்த டெரகோட்டா பெயிண்ட் அடிக்கிறத தான் நான் வந்து இதை வந்து இப்போ வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது துளசி மாடத்துக்கும் இந்த டெரகோட்டா பெயிண்ட் அடிக்கணும். ஏன்னா அதுலேருந்து பெயிண்டெல்லாம் போயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வந்து துளசி மாடத்தை நான் வந்து கழுவி விடுறப்ப எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஐயோ இன்னும் இருக்கிற பெயிண்ட்டும் போயிடுச்சுன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது பார்க்கறதுக்கு அப்படின்னு. இப்போ தான் எனக்கு வந்து அதுக்கு ஒரு வழி கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த டெரகோட்டா பெயிண்ட் அடித்து சூப்பராக ஆக்கிடுவேன். அடுத்தது ஒன்று தோணுச்சு, இந்த நிலை வாசப்படியில் கோலம் போட்டுட்டு காவி அவுட்லைன் கொடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து இப்போ வந்து காவியில் இந்த டெரகோட்டா கலர்லேயே வந்து அவுட்லைன் கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. இது இப்போ இதுக்கு நடுவில் வந்து வெள்ளை கலர் கோலம் மாவில் வந்து நம்ம டிசைன் போட்டால் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு என்னோடய வாசல் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய Iniya Illam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.